யோசி, சிறிதாக தொடங்கு, ஒரே நாளில் உயர்ந்து விட முடியாது என்ற சிந்தனையோடு நியூ தமிழ் தென்றல் பார்வையாளர்களுக்கு உற்சாகமான வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் காணொளி கல்லூரி மாணவர்களுக்கானது. ஈரோடு தமிழன்பன் எட்டாவது சீர் வணக்கம் வள்ளுவா. ஈரோடு தமிழன்பன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் நாள் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் நடராசன் அவர்களுக்கும் வள்ளியம்மாள் அவர்களுக்கும் மகனாக பிறந்தார். இவரின் இயற்பெயர் நா. ஜெகதீசன். இவர் ஒரு தமிழக கவிஞர், ஆசிரியர், மரபு கவிஞர், கவியரங்க கவிஞர், புதுக்கவிஞர், சிறுகதை ஆசிரியர், புதின ஆசிரியர், நாடக ஆசிரியர், சிறார் இலக்கிய படைப்பாளி, வாழ்க்கை வரலாற்று ஆசிரியர், திறனாய்வாளர், கட்டுரையாளர், ஓவியர், சொற்பொழிவாளர், திரைப்பட இயக்குனர், திரைப்பட பாடலாசிரியர் என்று பன்முகப்பட்ட ஆளுமைகளை கொண்டிருப்பவர். வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை தொகுப்பிற்காக சாகித்ய அகாடமி விருதை இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் பெற்றார். தமிழக அரசின் கலைமாமணி விருதும் பெற்றுள்ளார். ஈரோடு தமிழன்பன் அவர்கள் தமிழன்பன் கவிதைகள், நெஞ்சின் நிழல், சிலிர்ப்புகள், தீவுகள் கரையேறுகின்றன, தோணிகள் வருகின்றன, அந்த நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம், காலத்திற்கு ஒரு நாள் முந்தி, ஊமை வெயில், குடை ராட்டினம், சூரிய பிறைகள், என்னை கவர்ந்த பெருமானார், கண்ணுக்கு வெளியே சில கனாக்கள், என் வீட்டுக்கு எதிரே ஓர் எருக்கஞ்செடி, பாரதிதாசனோடு பத்து ஆண்டுகள், வணக்கம் வள்ளுவ, சென்னிமலை கிளியோபாத்ராக்கள், வார்த்தைகள் கேட்ட வரம், இவர்களோடும் இவற்றோடும், கதவை தட்டிய பழைய காதலி, விடியல் விழுதுகள், இடுகுறி பெயரில்லை இஸ்லாம், ஓலைச்சுவடியும் குறுந்தகடும், சொல்ல வந்தது போன்ற படைப்புகளையெல்லாம் வெளியிட்டுள்ளார். ஈரோடு தமிழன்பன் அவர்கள் குன்றாத செயலூக்கம் தி இந்துவில் இவரின் படைப்பு வெளிவந்துள்ளது. எட்டாவது சீர் ஈரோடு தமிழன்பன். ஏழாவது சுரம் கதவை இழுத்து மூடியதால் எட்டாவது சுரம் ஏமாந்து திரும்பியிருக்கலாம். ஆனால் இசை தேவதை ஆலாபனை நிறுத்திவிட்டு கதவை திறக்க ஓடியிருக்க மாட்டாளா? ஏழு வண்ணவில் எழுதி வைத்திருக்கலாம் வாசலில். எட்டாவது வண்ணத்திற்கு இங்கு இடமில்லை. அதற்காக உறங்க முடியாத வானம் நிறங்கள் நீங்கிய இரவு படுக்கையில் வருந்தி அழுதிருக்காதா? வாரத்திற்குள் வந்துவிடத்து துடித்த எட்டாவது கிழமை ஞாயிறு அந்தியில் தீக்குளித்திருக்கலாம். அதனால் மாதத்தின் மார்பு துடித்து வெடித்திருக்காதா? வள்ளுவா, எட்டாவது சீர் உன்னை தேடி வந்தபோது என்ன செய்தாய்? போடுவதற்கு ஒன்றுமில்லை போ என்று வாசல் யாசகனை வீடுகளில் விரட்டுவது போல் விரட்டிவிட்டாயா? எட்டாவது சீர் ஏன் உனக்கு தேவைப்படவில்லை? யாப்பு கூப்பிட்டு மிரட்டியதால் ஏற்பட்ட அச்சமா? ஏழு சீர்களிலேயே ஒளி தீர்ந்து போனதா? ஈற்று முச்சீரடியில் உனக்கும் மூச்சு முட்டியதா? காசும் பிறப்பும் உன்முன் வந்து கண்களை கசக்கினவா? நாளும் மலரும் நச்சரித்தனவா? இல்லை எட்டாவது சீர்தான் அடுத்த குறளின் முதல் சீரா? அப்படியே ஆனாலும் கடைசி குறளின் காலடியே எட்டாவது சீர் ஒன்று தோளில் என்னை தூக்கிக்கொள் என்று கெஞ்சியிருக்குமே. கடலின் கடைசி அலையின் தாகத்தை தணிப்பது என் வேலை இல்லை என்கிறாயா? சிந்தனைகளை எண்ணியவனே, நீ சீர்களை எண்ணவில்லையோ? உனக்கு எண்ணங்களே முக்கியம், எங்களுக்கோ எண்ணிக்கையே முக்கியம். ஏழு சீர்களில் சொன்னதே எதற்கு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஏன் எட்டாவது சீர் கவலை உங்களுக்கு என்கிறாயா? போதைப் பொருளுக்கு அறத்தையும் இன்பத்தையும் அவசரமாய் அடகு வைப்பவர்கள் நாங்கள். அப்படித்தான் இருப்போம். வீடு தேடுகிற வெறியில் அறம், பொருள், இன்பத்தை மிதித்து கொண்டு ஓடுகிறவர்கள் நாங்கள். அப்படித்தான் இருப்போம். இலக்கணக்காரன் இப்போது எப்படி ஏங்குகிறான் தெரியுமா? எட்டாவது சீருக்கு இடம் தந்திருந்தால் இன்னும் ஏதேனும் சொல்லியிருப்பாயே. வாய்ப்புள்ளவன் அந்த ஒரு சீரில் சிந்தித்து வரிகளை சமப்படுத்தட்டும் என நான் தான் விட்டு வைத்திருக்கிறேன் என்கிறாயா? என்னோடு நிறைவடைந்து விடவில்லை, சிந்திக்க இடம் இன்னும் உண்டு என்பதை கோடிட்டு காட்டுகிறாயா? உண்மையின் உள்ளத்திலிருந்து பேசுபவர் எவரோ பேசுபவர் எவரோ அவரே நீ எழுதாது விட்ட எட்டாவது சீரா? எட்டாவது சீரா? ஆனால் வள்ளுவா, எட்டாவது சீர்கள் எல்லாம் இப்போது உன் சிலை முன் உண்ணாவிரதம் இருக்கின்றன. என்ன கோரிக்கை தெரியுமா? திரும்பவும் நீ வந்து இன்னொரு திருக்குறள் எழுதும்போது ஏழு சீர்களுக்குள் இடம் தர வேண்டுமாம். இக்கவிதையானது உலகின் முக்கியமான சில நிகழ்வுகள் ஏழு என்ற எண்ணுடன் நிறைவு பெறுகின்றது. ஏன் எட்டாம் எண்ணிற்கு முக்கியத்துவம் தரவில்லை என்ற வினாவை மையப்படுத்தி இக்கவிதையை படைத்துள்ளார் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். திருவள்ளுவர் தம் திருக்குறளில் ஏழு சீர்களையே பயன்படுத்தி இருப்பது கண்டு எட்டாவது சீருக்கு அவர் ஏன் இடமளிக்க மறுத்துவிட்டார் என்பதையும் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் தன் கவிதை வரிகள் மூலம் ஆராய்கின்றார். இசையின் சுரங்கள் ஏழு. எட்டாவது சுரம் அனுமதிக்கப்படாததால் இசையின் தேவதை தன் ஆலாபனையை நிறுத்திவிட்டு கதவை திறக்க ஓடியிருப்பாள். ஏனெனில் இசை ஒரு வரைமுறைக்குள் அடங்காதவை. வானவில்லின் நிறம் ஏழு. எட்டாவது வண்ணத்திற்கு இடமில்லை என்பதால் வானம் நிறங்கள் நீங்கிய இரவில் தன் வண்ணங்களை காணவில்லை என்று அழுதிருக்கலாம். நாம் நினைத்தபடி வாழ்க்கை அமைவதில்லை என்பதை வானவில் உணர்த்தியிருக்கும். வாரத்தின் நாட்கள் ஏழு. எட்டாவது கிழமைக்கு வாரத்தின் கால எல்லைக்குள் இடமில்லை. ஒருவேளை இருந்திருந்தால் காலத்தின் அளவு கூடி மாதத்தின் மார்பு துடித்து வெடித்திருக்கும். எட்டாவது சீர் வள்ளுவரை தேடி போனபோது வாசலில் நிற்கும் பிச்சைக்காரனை விரட்டுவதைப் போல வள்ளுவர் விரட்டியிருக்கலாம். யாப்பு கட்டமைப்புகள் எட்டாவது சீருக்கு இடம் தர முடியாது என்று மிரட்டியிருக்கலாம். ஏழு சீர்களிலே அவர் சொல்ல வந்த கருத்தின் ஒளி தீர்ந்திருக்கலாம். அழகிடும் வாய்ப்பாடுகளான நாள், மலர், காசு, பிறப்பு ஆகியவை எட்டாவது சீர் வந்தால் நாங்கள் பொறுப்பேற்க முடியாது என்று நச்சரித்திருக்கலாம். எட்டாவது சீர்தான் அடுத்த குறளின் முதலடியாக இருக்கின்றதோ என்று எண்ணினால் இல்லை. ஏனெனில் கடைசி குறளின் காலடி என்னை தோளில் வைத்துக்கொள் என்று கெஞ்சியிருக்க வாய்ப்புண்டு. கடலின் கடைசி அலையின் தாகத்தை தீர்க்க முடியாது என்பது போல கடைசி குறளின் வேண்டுகோளை ஏற்க முடியாமல் போயிருக்கலாம். சிந்தனைகளை எண்ணிய வள்ளுவர் சீர்களை எண்ணவில்லை. ஆனால் நமக்கோ எண்ணிக்கைதான் முக்கியம். அவர் தந்த கருத்துக்களை ஆராய்வதை விட்டுவிட்டு ஏன் அவர் ஏழு சீர்களுக்குள் திருக்குறளை அமைத்திருக்கின்றார் என்று ஆராய்கின்றோம். ஏழு சீர்களில் சொன்னதையே நாம் பின்பற்றுவதில்லை. பிறகு எதற்கு எட்டாவது சீர் கவலை என்று வள்ளுவர் கேட்பது நம் காதில் விழுகின்றது. பணம் என்ற போதைக்கு அடிமையாகி அறத்தையும் இன்பத்தையும் அடகு வைக்கின்ற நாங்கள் அப்படித்தான் இருப்போம். வீடு பேறு தேடுகின்ற வெறியில் அறம், பொருள், இன்பத்தை எல்லாம் மதிக்காமல் மிதித்து கொண்டு ஓடுகின்ற நாங்கள் அப்படித்தான் இருப்போம். இலக்க இலக்கணத்தின் மீது ஆர்வமுடையவன் எட்டாவது சீருக்கு இடம் தந்திருந்தால் இன்னும் ஏதேனும் செய்து கிடைத்திருக்குமோ என்று ஏங்குகின்றான். வாய்ப்புள்ளவர்கள் சீர்களை சமப்படுத்தட்டும் என்று வள்ளுவர் அதை விட்டுவிட்டார் என்று நினைக்கின்றேன். உண்மையின் உள்ளத்தில் இருந்து பேசுபவர் எவரோ அவரே வள்ளுவர். எழுதாமல் விட்ட எட்டாவது சீர் என்று தோன்றுகிறது. மீண்டும் அவர் வந்து இன்னொரு திருக்குறள் படைக்கும்போது ஏழு சீர்களுக்குள் இடம் தர வேண்டும் என்று எட்டாவது சீர்கள் எல்லாம் திருவள்ளுவரின் சிலை முன் உண்ணாவிரதம் இருக்கின்றன என்று கவிநயத்தோடு இக்கவிதையை ஈரோடு தமிழன்பன் அவர்கள் அழகாக படைத்திருக்கின்றார். நன்றி, வணக்கம்.